எல்லாருக்கும் வணக்கம். யாரும் ஸ்கிப் ஸ்கிப் பண்ணிட்டு போகாதீங்க. தயவுசெய்து என்னோடய சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற சப்ஸ் சப்ஸ்கிரைப்பில் தான் நான் அடுத்த லெவலுக்கே போக முடியும். எனக்கு அது ஒரு வாயில் வர மாட்டேங்குது. ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. வணக்கம் மக்களே. இப்போ நம்ம எங்கே போய்ட்டோம்னா மூலக்காடு. இந்த மூலக்காடு யாரோட ஊருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஐயா வீரப்பனோட பூர்வீகம். வீரப்பன் ஐயாவோட அப்பா, அவங்க தாத்தா, அவங்க எல்லாருமே இந்த ஊரில் தான் இருந்திருக்கிறாங்க. அவங்களோட உண்மையான பூர்வீகம் இங்கே தான். அந்த பூர்வீக ஊரில் தான் வீரப்பன் ஐயாவோட அந்த சமாதிங்கிற அந்த ஒரு இடம் இருக்குது. அங்கே தான் நாங்கள் இப்போது போயிட்டுருக்குறோம். நாங்கள் வந்து திண்டுக்கல்லேருந்து வந்துட்டுருக்கோம். திண்டுக்கல்லேருந்து ஐயா வீரப்பன் அந்த சமாதியை பார்க்குறதுக்காண்டி வந்திருக்கிறோம். சரி, அப்படியே யூடியூப்பில் எடுத்து உங்களுக்கு நிறைய பேர் எங்கே இருக்குதுன்னு தெரியாது. சரி, அவங்களுக்கு காமிக்கலாங்கிறதுக்காண்டி இப்போ யூடியூப்பில் அப்லோட் பண்ணியிருக்கோம். எங்களுக்கே தெரியல, நாங்கள் தேடி பிடிச்சி வந்திருக்கிறோம் இது. ஆனால் நாங்கள் பெ பெரிய லெவலில் எதிர்பார்த்தோம் ஐயா வீரப்பனோட சமாதி கொஞ்சம் நல்லா இருக்கும்னு. ஆனால் இங்கே உள்ளுக்கு வந்து பார்த்தோன்னே தான் தெரியுது, ஏதோ சும்மா ஒரு ஓரமாக அடக்கம் பண்ணி வச்சுருக்காங்க. எங்களுக்கு பார்க்குறதுக்கே கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா இது மாதிரி மனுஷனை இப்படி ஓரமாக வச்சுருக்காங்க, ஒரு பராமரிப்பு கூட இல்லைன்னு. ஐயா ஐயாவோட இந்த பக்கத்தில் வந்துட்டோம் பாருங்கள். இங்கே தான் மொத்தம் நாலு பேர் இங்கே உள்ளுக்கு அடக்கம் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல சுற்றிக்கு மலை, வாழும்போதும் சாகும்போதும் செத்ததுக்கப்புறமும் உள்ளுக்க மலைக்குள்ளே தான் இருக்கிறார் ஐயா. அந்த ஃபோட்டோவில் இருக்கவங்க ஐயா வீரப்பன், அது கீழே இருக்கவங்க பார்த்தீங்கன்னா ஐயா கூட இருக்கிறவங்க அவங்க தான். ஐயா வீரப்பனுக்கு மேக்ஸிமம் சொல்ல சொல்லப்போனால் எல்லாமே அவங்க தாங்கிற மாதிரி சொன்னாங்க. மேக்ஸிமம் இங்கே இருக்கிற யாரும் நமக்கு எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கல. நாங்களாக சும்மா சர்ச் பண்ணது தான். இங்கே இருந்தவங்க, இங்கே ரெண்டு பெரியவங்க இருக்காங்க, அவங்க தான் இந்த இடத்த பராமரிச்சுட்ருக்குறாங்க. இவங்க வந்து கன்னடம், கர்நாடகாவிலேருந்து ஐயா வீரப்பன் ஐயா பார்க்க வந்திருக்கிறாங்க. இந்த இதாங்க ஐயா, அந்த பெரிய சமாதி மாட்டிருக்குல்ல, இதுதான் ஐயா வீரப்பனோட அடக்கம் பண்ணியிருக்க இடம். அந் மொத்தம் அந்த மீதி இந்த பக்கம் ரெண்டு இருக்கிறது, லெஃப்ட் சைடு ரெண்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஐயா அவங்களோட அண்ணன் அண்ணி அவங்க. அப்புறம் இந்த பக்கம் ஐயா கூட இருந்தாங்களே, இப்போ சொன்னேன்ல ஐயாவுக்கு எல்லாமே அவங்க தானே, அவங்களோட அடக்கம் பண்ணுறது. மொத்தம் நாலு பேர் இந்த இடத்துல இருக்கிறாங்க.
சுற்றிக்கு மலை தாங்க, காடு. இது மாதிரி நல்லா காடாக தான் இருந்திருக்கு. ப பராமரித்து இப்போ வச்சுருக்குறாங்க. இங்கே ஒரு திண்ணையில் உட்காந்துருக்குறாங்களே, இங்கே ஒரு மூணு வயசானவங்க, இவங்க தான் இந்த இடத்த பராமரிச்சிட்ருக்குறாங்க. இந்த கோயில் மாதிரி பராமரித்து. மற்றபடி இவங்க வந்து யாருக்கு எந்த இன்ஃபர்மேஷன் கேட்டாலும் சொல்லலை, தெரிலன்ட்டாங்க. இவங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு நினைக்கிறேன் நான். ஸோ நமக்கு யார் யார் சமாதி அது மட்டும் தான் சொன்னாங்க, இது யாரோடது அது யாரோடதுன்னு. மற்றபடி நமக்கு எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் நம்ம ஃபுல்லாக ஹிஸ்ட்ரி படித்தது மட்டும்தான். அதை வச்சு தான் இப்போது சரி ஐயா வீரப்பன் அவர் பார்க்கலான்னு வந்தோம், பார்த்துட்ருக்குறோம். கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாச்சு, நம்ம சின்ன வயசாக இருக்கும்போது இதெல்லாம் இது பண்ணது. அப்புறம் இப்போ நம்ம போயிட்டுருக்கிறது பார்த்திங்கன்னா ஐயா வீரப்பனார் ஐயாவோட பூர்வீக கிராமத்துக்குள்ளே கிராமத்துக்குள்ளே போயிட்டுருக்குறோம். இந்த கிராமத்துக்கு உள்ளே தான் ஐயா அவங்களோட கோவில், அவங்க பாட்டனார் அவங்களாம் கும்பிட்ட கோயில்லாம் உள்ளே இருக்குது. இந்த கிராமம் இந்த இந்த ஏரியாவில் இந்த ஒரு ஹோட்டல் தான் இருக்குது, ஒரு சின்ன ஹோட்டல் இந்த இது, அவ்வளோதான். இப்போ நானும் என் ஃப்ரெண்டும் கிளம்பிட்டோம், வாங்க போகலாம். இது ஃபுல்லாமே விவசாயம்தான் உள்ளுக்கு ஊருக்குள்ளே பண்ணிகிட்ருக்காங்க. ஃபுல்லு முழுக்க முழுக்க கிராமம். மலைன்னா சொல்லவே தேவையில்ல. இந்த மலைக்கு கீழே விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்க. நெல் விவசாயத்துலேருந்து எல்லா விவசாயமும் இங்கே பண்ணிகிட்ருக்குறாங்க. வாழைத்தோப்புல இருந்து நம்ம கிட்டத்தட்ட நம்ம இது சேலம் மாவட்டம், சேலம் மாவட்டத்துக்குள்ளே இருக்குது இந்த ஊர். இந்த கோயில் தாங்க. நாங்கள் ஒரு ஒரு ஜாலியாக கொஞ்சம் உள்ளே கொஞ்சம் தூரம் போயிட்டு வரலான்னு போனோம். ரிட்டன் இந்த இடத்துக்கு வருவோம், அப்போ காமிக்கிறேன். அப்போ தான் இந்த பாட்டிக்கிட்ட கேட்டோம், ஐயா வீரப்பனோட பூர்வீகம் இதான்னு. அவங்களுக்கு தெரியலன்ட்டாங்க. மேக்ஸிமம் ஐயா வீரப்பனை பற்றி யார்கிட்ட கேட்டாலும் எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் எங்களுக்கு கிடைக்க மாட்டேன்டுச்சு.
வந்துட்டோம். இந்த கோவில் தாங்க பழங்காலத்து கோவில். அப்போவே எப்படி கட்டியிருக்காங்கன்னு பாருங்கள். ஒரு கிராமத்துக்குள்ளே ஐயா வீரப்பெருமாள் ஐயாவோட அப்பா தாத்தா அவங்கெல்லாம் வாழ்ந்த கிராமம் இது. அவங்கெல்லாம் கும்பிட்ட கோவில் தான் இது.